கொடுவாய் பகுதியில் தொடர்ந்து நடக்கும் வெறிநாய் தாக்குதல்கள், விவசாயிகள் வேதனை. tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்த கொடுவாய் எல்லப்பாளையம் புதூர் ஊராட்சிக்குட்பட்ட பங்காம்பாளையம் மற்றும் சாய்ராம் நகர் பகுதியில் கடந்த சில நாட்களாக தெருக்களில் அலையும் நாய்களுக்கு வெறி பிடித்து கால்நடைகள் மற்றும் மனிதர்களை தாக்கும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் நாளுக்கு நாள் வெறி நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதாகவும் அவை வீடுகள் மற்றும் தோட்டத்தில் வளர்க்கப்படும் கால்நடைகளை தாக்குவதாகவும் அப்பகுதி ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எல்லப்பாளையம் புதூர் ஊராட்சி பகுதிக்குட்பட்ட பங்காம்பாளையம் பகுதியில் வசிக்கும் முத்துசாமி என்ற விவசாயி தோட்டத்தில் கட்டப்பட்டிருந்த பசு கன்றுக்குட்டியை நள்ளிரவு சுமார் ஒரு மணி அளவில் வெறிநாய் கூட்டம் சுற்றி வளைத்து கடித்துக் கொன்றுள்ளது. மேலும் கன்றுக்குட்டியை நாய்கள் வேட்டையாடுவதை பார்த்த தாய்மாடு கட்டி வைத்த பகுதியில் சுற்றி சுற்றி வருவது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து சத்தம் கேட்டு வந்த பசுவின் உரிமையாளர் தோட்டத்திற்கு சென்று பார்த்தபோது நாய்கள் கடித்ததில் இறந்து கிடந்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவம் தினந்தோறும் நடைபெறுவதாகவும் இது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த வெறி நாய்கள் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளின் உயிரை காவு வாங்குவதற்குள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் இது சம்பந்தப்பட்ட துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மனித உயிர்களை காவு வாங்குவதற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் விவசாயிகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
பங்காம்பாளையங்க, செங்காடுங்க தோட்டம். இந்த மாதிரி நாங்கள் ஆடு வளர்த்தி வாரோம். நாலு நாளைக்கு முன்னே வந்து ஆறு ஆட்டை பிடிச்சிட்டுது. ஆறு ஆடு வந்து ஐம்பதனாயிரம் ரூபா மதிப்பு உள்ளதுங்க. இனி மீண்டும் நாங்கள் ஆடு வளர்த்துறோம் அப்படின்னா நாங்கள் இதை இனி வளர்த்தி இனி அந்த நிதுகளை இது பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு சரியான கஷ்டங்க. பூரா வெறி நாயின்னு சொல்கிறாங்க. இரநூறு உருப்படி தெரியுதுங்க. அதை நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி ஊராட்சியோ அல்லது மணியாரோ யாரோ ஒருத்தர் எங்களுக்கு அதை ஏதோ ஒரு உதவி செஞ்சு அந்த வெறி நாய்களை எல்லாம் புடுங்க. இல்லையே எங்களையவே நீ பிடிக்கிறதுக்கு நான் ஆட்டை வந்து முடுக்கினப்போ என்னையவே எதிர்த்துக்கிட்டுது. ஏதோ நான் வாழு வாழுன்னு சத்தம் போட்டதுனால என்னை விட்டு தப்பிச்சுக்கிட்டேன் நான். இதுக்கு ஏதோ ஒரு நடவடிக்கை நீங்கள் உடனடியாக எடுங்க. இல்லைன்னா நாங்கள் விவசாயிகள்லாம் முடிஞ்சுதான் போகும்.
பேர் ரஞ்சிதாங்க, பங்காம்பாளையம். நாங்கள் வந்து ஆடு வச்சுருக்கோம். தொடர்ச்சியாக இந்த மாதிரி நாய் வந்து டெய்லி வந்து பிடிச்சிட்டே இருக்குது. இது எங்களுது வந்து நாலு நாள் ஆச்சு பிடிச்சி. ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஆட்டுக்குட்டிகளை வந்து சாப்பிட்டு போயிருச்சு. இப்படியே வந்து தொடர்ந்து தினம் ஒருத்தர் தான் தினம் ஒருத்தர் தான் வந்து பிடிச்சிட்டே இருக்குது. இன்னைக்கு மாட்டுக்கண்ணு பிடிச்சிருக்குது, நேத்து ஒரு ஆட்டை பிடிச்சிருக்குது. இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா நாங்கள் எப்படி வந்து நாங்கள் விவசாயிகள் வந்து எப்படி வந்து வாழறது? இங்கே வந்து ஒரு நாய் ரெண்டு நாய் இல்லை, இந்த மாதிரி வந்து நிறைய நாய்கள் வந்து இருக்குது, சுத்திக்கிட்டு தெரியுது. ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு பக்கமா இருக்குது. நாங்கள் வந்து பஞ்சாயத்துல வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம். அவங்களும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து எடுக்கிற மாதிரி இல்லை. கோழிகள் கோழிகள் வந்து நூறு இரநூறு கோழிகளுக்கு மேல வந்து இது வரைக்கும் வந்து பிடிச்சிருக்குது. பக்கத்துல இருக்கிற தோட்டங்களா தோட்டங்கள்லாம் வந்து நாங்க தோட்டத்துல வந்து எப்படிங்க இருக்கிறது? எங்களோட வாழ்வாதாரமே வந்து இதனால வந்து பாதிக்கப்படுது. எங்களுக்கு இதுக்காக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உரிய வந் நஷ்ட ஈடை வந்து கொடுக்கணும். இல்லையா இந்த நாய்களை எல்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை வந்து எடுக்க முடியுமோ அதை வந்து அவங்க வந்து எடுக்கணும். அப்பதான் வந்து நாங்க இந்த பகுதியில வந்து வாழ முடியும். இல்லையா எங்களால வாழவே முடியாது. இதுக்காக வந்து நாங்க விவசாயிகள் எல்லாம் வந்து ஒரு கூட்டம் போட்டு நாங்களும் வந்து இனிமே போராட்டம் தான் பண்ணணும். வேற வந்த வழியும் இல்லை. இந்த நாய்களை வந்து நாங்க வந்து சரி மா ஆட்டை கடிக்குது மாட்டை கடிக்குது அப்படின்னு சொல்லி நாங்க வந்து துரத்தலாம் அப்படின்னு வந்து நாங்க வந்தா இந்த நாய் வந்து எங்களை வந்து எதுக்குது. இது வந்து திரும்ப மனிதர்களை தாக்குறதுக்கு முன்னால இதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
இது நிழலி கிராமங்க. இது மாதிரி வயசானவங்க அப்பா அம்மா தோட்டத்தில் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாய் சேர்ந்து ஒரு மாட்டுக்கன்று ஒரு பதினஞ்சு நாள் கன்று குட்டிங்க கடித்து வெடி வெடியாக கடித்து வெடியால் பார்க்கும்போது எலும்பு கூட கிடக்குதுங்க. அது சிசிடிவி நாங்கள் மாட்டியிருந்ததுனால அதோட ஃபுட்டேஜ் நாங்கள் பார்த்தா தெரிஞ்சதுங்க, என்ன கடிச்சதுங்கிறதே தெரிஞ்சதுங்க. அவங்க ரெண்டு பேர் தான் தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ் வாழ்வாதாரம் என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னைக்கு நாய்க்கு இன்னைக்கு வந்து மாடு மாட்டை கடிக்குது, நாளைக்கு மனுஷனையும் கூட கடிக்கலாங்க. இந்த நாய்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுங்க? அந்த நாய்களை வந்து தோட்டத்துக்குள்ளே வராமல் இருக்கணும். அதுக்கு நிறைய நாய்கள் வந்து தொல்லை அதிகமாகி வச்சு வருதுங்க. இதுக்கு ஏதாவது அரசாங்கம் பார்த்து ஏதாவது நஷ்டீடு ஏதாவது அந்த வயசானவங்களுக்கு பார்த்து பண்ணணுங்க.
இந்த மாட்டை மேய்ச்சானுங்க நாங்கள் கஞ்சி குடிக்கணுமுங்க. இந்த மாட்டை கொண்டு தான் நான் உங்கள் உயிரே வச்சுருக்கிறோமுங்க. இந்த இன்னைக்கு கன்றுக்குட்டி இந்த மாதிரி பண்ணி போடுதுங்க. பாஞ்சு நாற்று கன்று. நான் வந்து ஒரு மணிக்கு வந்து பார்க்கணுங்க, எல்லாம் கடிச்சு நத்தம் ஒழுகி கிடக்குதுங்க. கண்ணாத்துக்கே உயிர் விட்டுடுது.